குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாருக்கு நிம்மதியான குடும்ப வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்கிறேன். இந்த டைட்டிலை பார்த்தோன்னே நிம்மதியா இந்த காலத்துலயா, யாருக்குப்பா நிம்மதி இருக்குது, எந்த கடையில விற்கிது சொல்ல, நான் வேணா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா பேரும் கேட்கக்கூடிய காலம். அதுவும் பெண் ஜாதகத்துல நிம்மதியான குடும்ப வாழ்க்கை அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் பாசிபிளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உலகம். ஏன்னா கல்யாணம் பண்ணி போகக்கூடிய வீடு கணவர் வீட்டில் அங்க இருக்கிற எல்லா பேரையும் நம்ம வந்து அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் நிலவும். மாமியாரை சமாளிக்கணும், நாத்தனாரை சமாளிக்கணும், அது போக மாமியார் மச்சினை அப்படிங்கிற சொந்த பந்தம் நிறையா இருப்பாங்க. அத்தனை பேரையும் சமாளிச்சு குடும்பத்தை ஓட்டணும். கல்யாணம் பண்ணி போயிட்டாலே பிரச்சனை தான், நிம்மதி இழந்து போயிடணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு கிடைக்குங்கிறத ஜோதிட ரீதியா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்னா எப்படி பார்க்கலாம்? ஈஸியாகவே பார்த்துடலாம், கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ இந்த பெண் ஜாதகத்தை பார்ப்போம். இவங்க வந்து 1972 பிறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ 53 வயசு ஆயிடுச்சு அப்படி மாதிரி எடுத்துக்கலாம். லக்னம் வந்திருக்குது மகர லக்னம். லக்னத்துல ராகு, சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறார். அஞ்சாம் இடத்துல சனி சந்திரன். சனி சந்திரனாலே புணர்ப்பு, குடும்பத்தை வெட்டி விட்டுரும், பஞ்சாயத்து ஆயிரும், கணவரை பிரிச்சு வச்சிரும் அப்படிங்கிற பயம் எல்லா பேருக்கும் மத்தியில் இருக்குல்ல. இது ஒரு உதாரண ஜாதகமா வச்சுக்குவோம். அப்படி இருந்து இப்படி புணர்ப்பு தோஷம் இருந்து எப்படி வந்து குடும்ப வாழ்க்கையை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நவட்டிட்டு போச்சு அப்படின்னு பார்ப்போம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு, குரு சாரம் வாங்கியிருக்கிறாரு. இதுல சந்திர உச்சம், அஞ்சாம் இடத்துல சந்திர உச்சம் சுயசாரம், சனி வந்து செவ்வாசாரம். சனி செவ்வாசாரம் வாங்கினாலே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு மக்களுக்கு மத்தியில இருக்கு இல்லையா? சரி. ஏழாம் இடத்துல புதன் கேது. ஆறுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலே பிரச்சனை தான்ப்பா. ஆறுக்கு அதிபதினாலே கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடியவர். ஏழாம் இடத்துல அதுவும் களத்திர ஸ்தானத்துல இருந்தா சும்மா வச்சிடணும். இதுலயும் சுயசாரம் வர வாங்கி உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. ஏழாம் இடத்துல கேது, சரியா? ரைட். எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். சூரியன் சுக்கிரன் சாரம், செவ்வாயும் சுக்கிரன் சாரம். இந்த இடத்துல நோட் பண்ணுங்க, இது எட்டாம் இடம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் இல்லையா? இடுகதிர் செவ்வாய் கூடி எவ்விடத்தில் இருந்துட்டாலும் இளம்பெண்ணில் விதவையாவாள் அப்படின்னு ஜோதிட விதி சொல்லுது. எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா பார்க்கணும். எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்திலே சூரியன் செவ்வாய் சேர்க்க இருந்தா மாங்கல்யம் பறிபோகணும் அப்படின்னு சொல்றது ஜோதிட விதி, சரியா? அப்படி இருந்தும் இவங்களுக்கு வந்து எப்படி நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுத்ததுன்னு பார்ப்போம். 12ல குரு தனிச்ச குருவா இருக்காரு, அதுவும் கேது சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படின்னா 12ஆம் இடம் அயனசேன போகம் கட் பண்ணணும் பறிபோகணும் அப்படிங்கிறதையும் கேதுவுடைய நட்சத்திரத்தை சொல்லக்கூடிய இந்த குரு எப்படி இருக்குது பார்க்கலாமா ஓவராலா? சரி, முதல்ல சந்திரன் சனி சேர்க்கை புணர்ப்புனா புணர்ப்பு எந்த வயசுல வேலை செய்யும், எப்போ வேலை செய்யும்னா வாழக்கூடிய காலகட்டத்தில் அந்த சந்திர திசையோ சனி திசையோ வந்தா குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறத முதல்ல பேசிக்கா புரிஞ்சுக்கிறணும்.
வாழக்கூடிய வாழ்க்கைன்னா இந்த தாம்பத்தியம், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கு இல்லையா? ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 45 50 வயசு கூட வச்சுக்கோ, அதுக்குள்ளதானே அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுவாங்க இல்லையா? அந்த டயத்துல இந்த சந்திர திசையோ சனி திசையோ வந்தா புணர்ப்பு வேலை செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுலயும் ஆட்சியோ உச்சமோ யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அந்த புணர்ப்பு தோஷம் பெரும்பாலும் வேலை செய்யாது. அந்த புணர்ப்பு வேற மாதிரி வேலை செய்யும். அது என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா சந்திரன் மனசுக்கும் உடம்புக்கு காரகன், சனினா தொழில்காரகன், நோய்க்காரகன். அப்ப கணவன் மனைவியை தான் கட் பண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. சனினா தொழிலில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம் அல்லது நோயை கொடுக்கலாம். சந்திரனா வந்து அதே மாதிரி உடம்புக்கு காரகனாகிறார். அப்போ உடல் ரீதியான நோய் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதாவது ஆசைப்பட்ட தொழில். சந்திரனா வந்து மனசு இல்லையா? அப்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமைகிறதுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். புணர்ப்புனா அப்படியும் வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கிறணும். சரி, 7ல புதன் கேது இருந்தா கணவருக்கு ஏதாவது உடல்நிலை தொந்தரவு பிரச்சனை வருமா அப்படின்னா, இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன், சூரியன் செவ்வாய் 8ல இருந்தாருன்னா மாங்கல்யம் பறி போயிருமா அப்படின்னா, எந்த ஒரு திசையும் நடக்கணும். இந்த மாதிரி பாவகிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது வைக்குது, புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா புணர்ப்பு தோஷத்துக்குரிய திசைகள் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். வாழக்கூடிய காலத்துல வருதா அப்படிங்கிறத முதல்ல மெயினா புரிஞ்சுக்கணும். வரவே வராது. 60 வயசு 70 வயசுக்கு மேல வருதுன்னா அது வந்தா என்ன, வராட்டினா என்ன, அந்த அதுக்கு மேல புணர்ப்பு வேலை செஞ்சா என்ன அப்படிங்கிற மாதிரி போயிடலாம் ஈஸியா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இந்த பெண் பிறந்தது சந்திர திசை 7 வருஷம் 3 மாசம், குழந்தை வயசு. அடுத்து செவ்வாய் திசை வந்துச்சு, அது ஒரு 7 வருஷம், 14 வயசு வரைக்கும் சந்திர திசையிலும் செவ்வாய் திசையிலும் முடிஞ்சிருச்சு. இப்போ 14 வருஷம் வந்து குழந்தை பருவத்திலேயே போயிடுச்சு. அது பிறகு ராகு திசை 18 வருஷம் வந்தது. 14 18 32 வயசு. இந்த ராகு திசையில படிக்கணும், வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், பெற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அப்புறம் கல்யாணம் பண்ணி போகணும், குடும்பம் அமையணும், குழந்தை குட்டி கிடைக்கணும், எல்லாமே கிடைக்கணும் இல்லையா? தனிச்ச ராகு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாரு, பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு சொல்றோம். அதில் லக்னத்திலே உட்கார்ந்து இருக்கிற ராகு, ஜாதகத்தை பார்த்தாலே லக்னத்துல ராகு 7ல கேது இருக்குது, இந்த பொண்ணுக்கு கல்யாண வாழ்க்கையே சிறப்பா இருக்காது அப்படின்னு ஒண்ணு தோணும். 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு போனாலும் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், கணவர் ஸ்தானத்தை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். புணர்ப்பு தோஷத்தை பார்த்தாலே யாரும் ஜாதகத்தை எடுக்க மாட்டாங்க. சந்திரன் சனி சேர்க்கை இருந்தாலே பெண் ஜாதகத்தை எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. இதுல சூரியன் செவ்வாய் பார்த்தாலும் அந்த பெண் ஜாதகத்தை திருமணத்துக்கு மேட்சிங் பார்க்கும்போது எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. தனிச்ச குருவா இருக்கிறாரு, வந்து இந்த லக்கணத்துக்கு விரையாதிபதி கூட கேதுவழி நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கும்போது இதையும் ஜாதகத்தை அந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த பெண் ராகு திசையில நல்லா படிக்கிறான். ஏன்னா வித்யாகாரகன் புதன் சுயசாரம் வாங்கி அவரை பார்க்கிறார். நல்ல படிப்பு, நல்லா படிச்சு அரசு வேலை முதற்கொண்டு கிடைச்சிருக்கு. அரசு வேலை, சூரியன் செவ்வாய் பலமா இருக்கிறாங்களா, அப்ப அரசு வேலை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் வேலைன்னு அப்படி இருக்கிறோம்னா, இவங்க ரெண்டு பேரும் வாங்கியிருக்கிற நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப கவர்மெண்ட் ஜாப்பே உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் அரச கிரகங்கள் தானே. சரி, இவங்க ரெண்டு பேரும் வாங்கியிருக்கிறது சுக்கிரன் சாரம், சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார், அதனால அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு கிடைக்குது. கல்யாணம் காலகாலத்துல நடந்துருச்சு, ராகு திசையிலே கல்யாணம் நடந்துச்சு, கொஞ்சம் வயசுலேயே கல்யாணம் நடந்துச்சு, குடும்பம் நடந்துச்சு, குழந்தை குட்டியும் கிடைச்சிச்சு. ஏன்னா குரு புத்திரக்காரகன், குரு ஆட்சி, சூரியன் ஆன்மாக்காரகன், சூரியனை பார்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது போக அஞ்சாம் அதிபதி சுக்கிரனையும் நேருக்கு நேராக பார்க்கிறார். அப்போ குழந்தை வைக்க உண்டு. 1க்கு 2 பெண் குழந்தைகள், நல்லபடியான ஒரு குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்கு. தாய் தந்தை எதுவும் பாதிச்சுச்சா? இப்போ வரைக்கும் பாதிக்கல. இவங்களுக்கு வயசு 53. தாயும் நல்லா இருக்கிறாங்க, தந்தையும் நல்லா இருக்கிறாங்க. கணவருக்கு எதுவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சா? கணவரும் இப்போ வரைக்கும் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாரு. சரி, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வந்து பிரிச்சுச்சா அப்படின்னா எந்த ஒரு பிரிவினையும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப நல்லா அந்யோன்யமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி? ராகு திசையில் அது வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ராகுக்கு வீடு கொடுத்த சனி 7க்கு அதிபதியுடைய சேர்க்கை பெற்று அஞ்சாம் இடத்தை உச்சம் பெற்ற சந்திரன் கூட சேர்க்கையில உட்கார்ந்து இருக்கிறார். 2க்கு அதிபதி 7க்கு அதிபதியுடைய சேர்க்கை பெற்று செவ்வாயுடைய நட்சத்திரம் வாங்கி உட்கார்ந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். ராகுவால ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ண முடியல. ஏன்னா ஆட்சி உச்சம் பெற்றவன் வீட்டுல இருந்தாலோ சேர்க்கை பெற்றாலோ சாரம் பெற்றாலோ இந்த ராகு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்காக இந்த ஜாதகம். ராகுக்கு வீடு கொடுத்தார் சனி உச்சம் பெற்ற சந்திரனோட சேர்க்கையில். ராகுக்கு சாரம் கொடுத்தது சூரியன், அவர் எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டாம் இடத்துல இருந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணல, தீர்க்க ஆயுள கொடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் பண்ணல. இவருக்கு பலன் எடுக்கிறதுக்கு இவருக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் தான் முக்கியமான ரோல் பண்ணுவாங்க. வீடு கொடுத்தவர் அஞ்சாம் இடத்தை கை காட்டுறாரு, சாரம் கொடுத்தவர் எட்டாம் இடத்தை கை காட்டுறாரு. அஞ்சாம் இடத்துல பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து இருக்கு. எட்டாம் இடத்துல ஆயில் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு உள்ளால என்னன்னு சனில இருந்து என்னங்கன்னா 1 2 3 4. 4ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து புத்து, சொத்துக்கு காரகன் செவ்வாயே இருக்கிறார். இங்க இருந்து என்னன்னா இப்படியே பாத்தீங்கன்னா இது 10ஆம் இடமா வரும். சரியா? 10ஆம் இடத்துல ஜீவனம், தொழில், கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இருக்கு. அப்படிங்கும்போது 4 4ங்கிற கனெக்ஷன்ல இவங்க சொந்த உழைப்புல சொந்த வீடு வாசல் சொத்து புத்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. காரு வண்டி வாகனம்லாம் வாங்கியிருக்கிறாங்க. 10ங்கிற கனெக்ஷன்ல அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பே கிடைச்சது. எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ராகதேசிலேயே கிடைச்சிருச்சு அப்படின்னு ஸ்ட்ராங் எடுத்துக்கலாம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா செவ்வாய் இங்க இருந்தாலும் சனி இங்க இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. அப்படி இருந்தால் பிரச்சனை உண்டுன்னு எடுக்கணும். இங்க சனியும் செவ்வாயும் இப்படி இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல, பார்க்கல. ஆனா கேந்திர தொடர்புல வர்றதுனால ராகதிசை சிறப்பா போச்சு அப்படிங்கிறத ஈஸியா எடுத்துடலாம். ராகதிசைக்கு பலன் எடுக்கிறதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்சி உச்சம் பெற்றவன் வீட்டுல இருக்கிறது அல்லது சேர்க்கையில் இருக்கிறது. அது போக வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் கேந்திரத்துல வர்றது, திரிகோணத்துல வந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பாவக்கிரகங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாம டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருந்துக்கிட்டாலே சரிதான். பிளஸ் ராகு கேதுக்கு மத்தியில வேற ஏதாவது கிரகங்கள் மாட்டாம இருந்தாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும்.
குரு திசை நடக்குது. 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்தா ஜோதிட பாடல்லாம் சொல்லுவாங்க, எத்தனையோ பாடல்கள் இருக்குது. 12ல 12க்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருந்தா அரசனை போல வாழ்வான் அப்படின்னு ஜோதிட விதி சொல்லுது. அப்ப ராஜ வாழ்க்கை தான் அப்படிங்கிறத ராகு திசைக்கு அப்புறம் வரக்கூடிய குரு திசை நிரூபிக்குது. இப்படிக்கு கேது சாரை வாங்கியிருந்தாலும் கூட, ஏன்னா கேது உச்சம் பெற்ற சந்திரனுடைய வீட்டுல உட்காந்துருக்கு. சரியா? உச்சம் பெற்ற சந்திரனுடைய வீட்டுல இருக்குது. இங்க இருந்து இவங்க ரெண்டு பேருக்கு எண்ணி பாத்தீங்கன்னா, இன்னும் சாரம் கொடுத்தவருக்கு வீடு கொடுத்தவர் பார்க்கணும் இல்லையா? அப்ப 3 11 கனெக்ஷன் வரும்போது இதுவும் முயற்சியின் பேர்ல வெற்றி. அடுத்தடுத்து எக்ஸாம் எழுதுறாங்க, அடுத்தடுத்து ப்ரமோஷன் வாங்குறாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல உயர் அதிகாரியாக மாறுறாங்க அப்படிங்கறத குரு திசையில நிரூபணம் பண்ணுது. சரி, இப்ப நடக்குது சனி திசை. சனி திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்குது. சனி என்ன 5ஆம் இடத்துல உச்சம் பெற்றவனுடைய வீட்டுல உட்காந்துருக்கிறார். குடும்பத்துல இப்ப எதுவும் பிரச்சனை வந்துச்சா, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சம் பெற்ற சந்திரன் கூட சனி சேரும்போது குடும்பத்தை உடைக்கல. ஏன்னா வாழக்கூடிய வாழ்க்கையை கடந்து வந்துட்டாங்க. 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. 50 வயசுக்கு மேலதான் இந்த சனி திசையே வருது. இந்த 25 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள சனி சந்திர திசை வரல, சூரிய செவ்வாய் திசை வரல, புதன் கேது திசை வரல. சரியா? வராததுதான் இந்த ஜாதகத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா பலமா நின்னது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வரக்கூடிய இந்த சனி திசையுமே மனசுல என்ன ஆசைப்பட்டதோ அதுக்கு தகுந்தாப்புல தொழில், இப்போ கூட ஒரு எக்ஸாம் எழுதி அதுலயும் ப்ரமோஷன் வாங்கி உயர் அதிகாரியா மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த சனி தொழில்காரர்கள் சொல்றார். ஆசைப்பட்டது சந்திரன் மனசு இல்லையா, ஆசைப்பட்ட சனி தொழிலைத்தான் சுட்டி காட்டுறாரு ஒழிய வேற எதையும் சுட்டி காட்டல. சனி சந்திரன் கெட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல தொழில வேணா டிஸ்டர்பன்ஸ் பண்ணும், குடும்ப வாழ்க்கையில டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. மற்றபடி யாருக்குமே எந்த ஒரு உயிர் ஆபத்தையும் கொடுக்கல, எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல, குடும்பத்தையும் உடைக்கல, குழந்தைகளும் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறத உதாரணத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டேன். அப்ப நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை யாருக்கு அமையும்னா யாருக்கு வேணாலும் அமையும். நம்ம பிறக்கிற நேரம் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் இருக்கு. இது போக நம்ம கோச்சாரத்துல வந்து கிரகங்களை வச்சு இணைச்சு பார்க்கறதும் பார்க்காம இருக்கிறதும் நம்மளுடைய இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப ஜோதிடத்தை எப்படி முறையா பார்க்கணும், வைக்கணும், செய்யணும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் திருமண பொருத்தத்துக்கு நம்ம வந்து வரன் தேடும்போது பார்த்தோம்னா நிம்மதியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம அமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.